வரட்டு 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 காரை பத்தி வரட்டு அப்படியே இழுத்துங்கண்ணே மாட. காடு தேவேந்திர வேளாளர்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
ரெடியா இருக்கா?
அண்ணே
அப்படியே பத்தக்காடு கிராமத்தார்கள், தலைவர்கள், கிராமத்தார்கள், இளைஞர்கள், விழா கமிட்டியாளர்கள் அப்படியே இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க போங்க. பத்தக்காடு திருநகர் தேவேந்திர கமிட்டியாளர்கள், ஊர் நிர்வாகிகள். வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு, ஓர மாட்டுங்க, வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு, ஓர மாட்டுங்க. மாடு வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு. மாடு புடிக்கிறியா? மாடு உள்ள வரியா? ஐயோ புரியாதால யாரும் அப்படி பண்றா?
கருப்பையா சேர்வை
பார்த்து ஓடுறாள், ஓட வண்டியா நிக்கியா?
மூன்றாவதாக அமரன் பிரதர் வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோரி பண்ணை
கார் நிக்கணும், கார் நிக்கணும், கொஞ்சம் நிக்கணும், கொஞ்சம் நிக்கணும்.
விண்ணாத நாட்டாணி சூர்யா பிரதர்.
மெதுவா போட்டானே.
நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ஜெரேடர்
பின்னாடி வரத்துக்கு வண்டி வரத்துக்கு வண்டி வரத்துக்கு வண்டி விடுங்க, வண்டி விடுங்க.
கே புதுப்பட்டி KKP Sembulingam.
மெதுவா போட்டு கார்ல.
ஐந்தாவதாக மாம்பழத்தி வயல் முனி ஐயா
தம்பி லேட் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு, மெதுவா போட்டேன்.
போய்க்க போய்க்க போய்க்க.
MKK புண்ணியவர்கள். கார் போட்டோ
மெதுவா போட்டேன். அண்ணா வந்துருங்க, வந்துருங்க, அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க.
கேமரா கொஞ்சம் நல்லா முன்னாடி வந்துருங்க. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா. இரண்டாவதாக சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை விண்ணாதன் நாட்டாணி சூர்யா பிரதர் சமரன் பிரதர் இணைந்து. தற்பொழுது மூன்றாவதாக Amaravathi Pudur Velukrishnan Ambalam K Pudupatti K Ambal. நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர். ஐந்தாவதாக மாம்பழத்தி வயல் முனி ஐயா MKK Punniyavayal Prem brother.
ஆ ஆ அந்த மாடு தான்.
நடைபெறுகிற சிறிய மாட்டுல 35 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற. இன்னொரு சுற்று பந்தயம் எல்லாரும் நினைக்கிறீங்க.
35 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறோம், யாரும் போயிடக்கூடாது.
நல்லா ஓட போல இந்த இதெல்லாம் ஓடுது.
முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சிலுவை முத்து. இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை அமரன் பிரதர்ஸ் வின்னாதன் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ். மூன்றாவதாக சாத்திகோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ்.
போய்க்க போய்க்க.
நான்காவதாக K Pudupatti K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam. தற்போது ஐந்தாவதாக K Pudupatti KKP Sembulingam Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர்ஸ் பைக் போங்க. ஆறாவதாக கழுகுமனை TN 55 பேட்டைக்காரன் ரேக்லா நண்பர்கள் கொழுவனூர். ஏழாவதாக TN 49 TV Rudra அப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கோ, அட்வான்ஸ் வச்சுக்கோ, அட்வான்ஸ் வச்சுக்கோ.
போட்டும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti KSP Ganapathi Periyasamy. இரண்டாவதாக சாத்திகோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குச்சாமி பச்சத்துண்டு பாலா.
விட்டுரு விட்டுரு, பின்னாடி போவோம்.
தற்பொழுது மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை வின் நாதன் நாட்டாணி சூர்யா பிரதர் அமரன் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா வீரராகவபுரம் சரண். நான்காவதாக
ஐயோ, கேர்ஃபுல்லாக இருந்துக்க. போய் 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 அப்போ ஆமிச்சிட்டு வந்துட்டேன், ஜூம் பண்ணிட்டேன்.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே
வண்டி காலம் மாதிரிலாம் இருக்குது.
ஐயாவநல்லூர் மாமா தனியா குடிக்கலாமா?
மூன்றாவதாக தற்பொழுது இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudrappa. 17 வண்டி வருதுன்னு இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. 35 வண்டி கடையும் திறக்கட்டும். முதலாவதாக K Pudupatti K Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. மாப்பிள PM மாப்பிள இவனோட ஏன் சேர்றிய? மனுஷன் சேருவான் அவனோட. முதமாடு K Pudupatti K Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை கார் லேசா போங்க சாமி. இரண்டாவதாக சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குச்சாமி பச்சைத்துண்டு பாலா. மூன்றாவதாக வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை வில்நாதன் நாட்டாணி சூர்யா பிரதர் சமரன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா கரண்.
எல்லாம் எழுந்திருச்சா ஏந்திரும்பா. அங்கிட்டு அங்கிட்டு எல்லா மாடும் தெரியும்.
நான்காவதாக கூடலூர் முனி ஐயா. ஐந்தாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் vairivayal வீரமுனி ஆண்டவர் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன்.
எத்தனை வட வண்டியா அது? ஜெமினி சிக்ஸா? அதான் அதான்
ஆறாவதாக K Pudupatti KKP Sembulingam Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர்.
முன்னாடி போய்
ஏழாவதாக கழுகுமனை TN 55 Vettaikaran Rekala நண்பர்கள் கொழுவனூர். ஆறாவதாக தற்பொழுது TN 49 king tiger நினைவாக CV Rudra அகர முதல்வன் ஆதி நிலவன் அவர்களுடைய மாடு.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
கம்பம் MCP முதமாடு K Pudupatti K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam. எல்லாரும் நின்னுக்கிறோன்னு இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, பார்த்துட்டு போகலாம். யாரும் வீட்டுக்கு போயிடக்கூடாது, அந்த மரத்தடியில உட்காந்துங்க. இரண்டாவதாக சாத்தி கோட்டை
ஏ அட்வான்ஸ் அட்வான்ஸ் வைங்கப்பா சொல்கிறா.
17 முனீஸ்வரன் லாரியை ஒதுக்குங்க. நல்லா லெப்ட்ல லேசா ஒதுக்கி நிப்பாட்டிக்கண்ணே, மாடு வருது. அண்ணே நம்ம இந்த BMW ஒதுக்கிக்க.
காலை நேர பழுதினிலே கண்ணுக்கு இனிமையாக ஈஸியாக கடற்கரை சாலையில் ஒன்றல்ல இரண்டல்ல கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் 2 செட்டுகளாக முதல் செட்டில் 17 வண்டிகள். தலை சிறந்த மாடுகள், மதிப்பு மிகு மாட்டின் உரிமையாளர்கள், திறமை மிகு சாரதிகள், வலிமை மிகு துணை சாரதிகள்.
யாருப்பா அது? ஆ
கண்கார் வண்ணத்தில் பந்தயங்களோடு.
மாமா டஃப்பாயிர போகுது.
மாடு வரிசை சேர்த்துக்காங்க. அடே பச்சை வடி வந்துருச்சு, மாடை வரிசை சேர்த்துக்காங்க.
யார்
அவரு டஃப்பாயிர போகுது. நல்லா சேர்ந்துருக்கு.
ஓட்டு இப்போ கிடையாது. இல்லை போகிறோனுங்க
ஐயா ஓரத்தில் போயிருங்க, மாடிங்க தான் வரும். கார் லைட்டாக தள்ளி போங்க.
ரொம்ப உருட்டிருக்காரு.
விக்கி வீடியோ சேனலை கொடுக்குறானா எடுத்துக்கோங்க.
ஆ
விக்கி சேனலை கொடுக்குறானா?
இவா இல்லை அவனே எடுக்க சொல்லுவான். கேமரா வாங்கி வீடியோ எடுத்து போட சொல்லு.
அதுதான் ஐடியா பண்ணாதான் கேட்டேன்.
ஆ
வீரமணி எப்படி போகிறாப்புலன்னு கேட்டேன்.
ஆ
வீரமணி எப்படி போகிறாப்புலன்னு கேட்டேன். போச்சு போச்சு.
யார் அது உள்ள போகுது? அது கடற்கரை நோக்கி போயிட்டு இருக்கா? கடலை நோக்கில போகுது. போய்க்க போய்க்க தனியாக போயிருக்கா மாடு. போய்க்க போய்க்க.
அப்பா ஓட்டு விட
மாவிலங்கால் சுந்தரவேல் பாண்டியன் அவருடைய மாடு மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் துணைச்சாரதி சுந்தரபாண்டி. நான்காவதாக கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக மைக் வண்டி போட்டுமே, மைக் வண்டி போட்டுமே, மைக் வண்டி போட்டோம், மைக் வண்டி போட்டோம், மைக் வண்டி. அண்ணே இருசக்கர வாகனம் தயவு செய்து அன்பா சொல்றேன் கேட்க இடையூறு பண்ணாதீங்க. ஒரு வண்டி விழுந்துச்சுன்னா கஷ்டப்பட்டு மாட்டுக்காரங்க மாடு ஓட்டி வராங்க. வாங்க.
போகிறான் உட்காந்து.
முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தங்கள் வந்து கொண்டிருக்கும் நாட்டின் உரிமை அல்ல புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் K Pudupatti K Ambal KSP Ganapathi Amaravathi Pudur Velukrishnan Ambalam இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி ganapathi துணைச்சாரதி பெரியசாமி.
சென்றவை வருது.
இரண்டாவதாக சாத்தியக்கோட்டை காவண்ணா கருப்பண்ணா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி ரெக்கலூர் அங்கிசாமி துணைச்சாரதி பச்சை குன்று பாலா.
என்ன இது?
மூன்றாவதாக
ஆ ஆ என்ன வைக்கிறாங்க?
தேனாங்காடு சித்தி விநாயகர் முருகேசன் துணைச்சாரதி சரவணன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மணல்மேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை அதை ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா துணைச்சாரதி. நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். யா ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளில் முதல் வண்டி தனியாக, இரண்டாவது மூன்றாவது தனியாக, நான்கு ஐந்துக்கு கடுமையான போராட்டம்.
போய்க்க போய்க்க போய்க்க
முதலில் மைக் வண்டி போட்டா முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமை அல்ல புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா K Ambal Pudupatti K Ambal K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி KSP Ganapathi துணைச்சாரதி பெரியசாமி.
போய்க்க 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 போய்க்க. இவ்வளோ நேரம் உட்காந்தாரு.
இரண்டாவதாக சாத்திக்கோட்டை காவண்ணா கருப்பண்ணா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்கச்சாமி துணைச்சாரதி பச்சை துண்டு பாலா. மூன்றாவதாக அண்ணே காரு காரு அண்ணே காரு ஒட்டி போட அண்ணே பஸ் லைட்டா முன்னாடி வேகமா போன என்ன அண்ணே கணபதி கணபதி காரு கணபதி காரு ஓரம் கட்டி போன வண்டி வந்துட்டு இருக்கு.
போய்க்க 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 போய்க்க.
பைக் வண்டி கொஞ்சம் போட்டேன். முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட K Pudupatti K Ambal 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 Amaravathi Pudur Velukrishnan. இரண்டாவதாக சாத்தியக்கோட்டை காவண்ணா கருப்பண்ணா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குச்சாமி துணை சாரதி பச்சை துண்டு பாலா. வேளாங்காடு மூன்றாவதாக கடுமையான போராட்டம் மூன்றாவதாக தேராங்காடு சித்தி விநாயகர் vairivayal வீரமுனி ஆண்டவர் மாவிலங்காடு சுந்தரபாண்டியன் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் துணை சாரதி சரவணன்.
அதான் அதான் அது பாட்டு வருது, அது பாட்டு வருது.
கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். யா ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும்.
இல்லை அது பாட்டு வருதுன்னு சொல்றேன்.
நானே முதல் மாடை விட்டுலாமலே. எந்த பக்கம் இடது பக்கம் கட்ட சொல்லவா மைக் வண்டியா? இல்ல பின்ன சரிண்ணே சரிண்ணே. இல்ல பின்னாடி மல்லு கட்டி வராங்க, அதுக்காக போங்க போங்க. அண்ணே சங்க பின்னாடி மல்லு கட்டி வருது. போட்டு போட்டு மைக் வண்டி போட்டு மைக் வண்டி கூட முதலில் கொடி எடுத்து முதலிடத்தை தனக்கே தக்க வைத்துக் கொண்டு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு.
ஓரக்கட்டி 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 ஓரக்கட்டிக்குவோம்.
17 வண்டிகளில் முதல் மாடு தனி மாடு. மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு. 1 2 17 வண்டிகளில் முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு. கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக
ரிசல்ட் மாறிடுச்சு.
ஆ
சேனாநாடு சித்தி விநாயகர் vairivayal வீரமுனி ஆண்டவர் மாவிலங்காடு சுந்தரபாண்டி இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி முனி பைக்கு.
ஆ
அன்பா சொல்றேன் வாங்க, அன்பா சொல்றேன் வாங்க, அப்புறமே பாத்துக்கலாம் வாங்க, முன்னாடி வாங்க, வாங்க, உங்களை பார்த்து ஒரு வண்டி 100 வண்டி வாங்க. ஏ சொன்னா கேளுங்க, அன்பா சொல்றேன் வாங்க. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போறது கே அப்பா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார்.
போய்க்க போய்க்க போய்க்க.
ரெடியா இருந்தா
அது என்னவா வெறிக்குது பாரு. ஆ
நான் ரெடியா இருக்கேன்.
இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நான்காவதாக கடல் மேற்குடி நண்பர்கள் கோழி பண்ணையா.
இங்கிட்டு போயிரு. ரெண்டு
சித்தி விநாயகர் vairivayal வீரமுனி ஆண்டவர் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன். பைக் என்ன வேணும்? பைக்கு மூணாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் காவல்துறை ஐயா பைக் நிப்பாட்டிருங்க, விடாதீங்க நீ. மூன்றாவதாக சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ். நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam
வண்டி நிறைய ஆயிடுச்சு.
பைக்கா?
Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிவைடர். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்களே, யாரும் போயிடாதீங்க. முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. K Pudupatti K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam. தற்பொழுது இரண்டாவதாக எதிர்கண்ணு முன்னாடி வந்துரு. மாடு பயப்படாம இருக்கு, ஓட்டாளி கம்பா காட்டுறாரு, இங்க வந்துரு. முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி
போமா இருப்போமா?
ஆ போயிடும்.
தனியா போயிருச்சு. K Pudupatti K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam அவர்களுடைய மாடு. KSP Ganapathi Periyasamy ஓட்டுற மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போங்க. கிறிஸ்டியா
போய்க்க போய்க்க போய்க்க.
ஏய் அத்தா ஓடுதா? அத்தா
சரி.
அண்ணா கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டுங்க, வண்டி கிட்ட வந்துருச்சு சார். வண்டி நிப்பாட்டுங்க
ஆ ஆ
சார், வண்டியை நிப்பாட்டுங்க, வண்டி வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு. யார் நிக்கிறது? அண்ணா வண்டியை உள்ள விடுங்க சார், உள்ள விடுங்க, பஸ் ஸ்டாண்ட்ல விடுங்க.
போய்க்க போய்க்க.
மாடு நேரா வந்துடும். அப்புறம் யாரு டூ வீலர் வச்சுக்க தம்பி, அது முன்னாடி போங்கம்மா. மாடு கிட்ட வந்துருச்சு தம்பி, மாடு கிட்ட வந்துருச்சு. ஓரம் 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 ஓரம், மாடு கிட்ட வந்துருச்சு. ஓரம் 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 ஓரம்.
ஓராட்டு.
சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை தேவப்பாடி பிரகாஷ்.
தம்பி ஓரம் பண்ணுங்க, கார் வந்து பாருங்க.
நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam.
தம்பி ஓரம் பண்ணுங்க, ஓரம் பண்ணுங்க, மாடு உள்ள வருது. ஏய் மாடு உள்ள வருது, ஓரம் பண்ணுங்க. கொடியாங்க அண்ணா, மாடு ஓரம் வருது, ஓரம் வாங்க, ஓரம் வாங்க. நாலாம் மாடு வந்துருச்சு. கொடி வாங்க, கொடி வாங்க தம்பி, கொடி வாங்க. ரைட்டு, மாடு வேறையா வருது, மாடு வேறையா வருது. கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க தம்பி. மாடு சேர்ந்து வந்து விளையுங்க.